ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். அப்புறம் உங்கள் எல்லாருக்குமே பொங்கல் ஹாலிடேஸ்லாம் எப்படி போச்சு? எனக்கு சூப்பராகவே போச்சு. அதனால தான் வீடியோ என்னால் ரெகுலராக போட முடியல. இனி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ ரெகுலராக வந்துடும். ஸோ தொடர்ந்து உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்களா? அருண், என்ன நான் வந்து 5 நிமிஷம் ஆச்சு, பார்த்துட்டே இருக்கா, எதுவுமே பேச மாட்டேற, என்ன சொல்லு?
அதுவா பூஜாம்மா, இந்த மூன் லைட்ல உன்னை பார்க்கும்போது எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா? சொல்றதுக்கு வார்த்தையே இல்லடி, அவ்வளோ அழகா இருக்க. உன்னை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு.
அப்படின்னா அந்த மூன்லைட்டோட நான் பிரைட்டாக இருக்கேனா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா இந்த ட்ரெஸ்ல நீ ரொம்ப ரொம்ப அழகா இருக்க. நீ ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தியா பூஜா?
இல்லையே அருண், நான் தான் அப்படியே கணிக்க கூட வந்துட்டேனே. அப்புறம் எப்படி என்னால் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வர முடியும்? அது இல்லாமல் இங்கே ஸ்டே பண்ணுறதா பிளான் எதுவும் இல்லையே. நம்மளே ஒரு பதட்டத்தில் வந்தோம். அப்புறம் எப்படி அருண் அந்த டைமில் நான் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வர முடியும்? ஏன் கேட்குற?
இல்ல, எப்பவும் இல்லாம இந்த ட்ரெஸ்ல ரொம்ப ரொம்ப அழகா இருக்கே, அதான் கேட்டேன்.
ஆஹா, அப்படியா? நல்லா இருக்கோ? இது ஆர்த்தியோட ட்ரெஸ்ஸு, எனக்கு நல்லா இருக்கா?
ஆமா பூஜாம்மா, ரொம்ப அழகா இருக்கு. ஒன்று வேணா பண்ணலாம், ஆர்த்திக்கிட்ட எங்க ஷாப் பண்ணான்னு கேளு. நம்ம இதே மாதிரி ட்ரெஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருக்கு, உனக்கு வியர் பண்றதுக்கும் கம்ஃபர்டபுளா இருக்கும்ல. அவகிட்ட எங்க வாங்கலான்னு மட்டும் கேளு, நம்ம போய் ஷாப்பிங் பண்ணலாம். ஓகே?
ரியலி ஷாப்பிங்கா? எப்போ போகலாம்?
அதானே, நீ மட்டும் என்ன விதிவிலக்கா? எல்லா பொண்ணுங்களுக்கும் ஷாப்பிங்னா மட்டும் எங்கிருந்து தான் இவ்வளோ ஹாப்பினஸ் வரும் தெரியல.
ஹலோ ஹலோ சார், உங்களுக்குலாம் எப்படி கிரிக்கெட்டோ அதே மாதிரி எங்களுக்கு ஷாப்பிங். அதெல்லாம் பிளட்லேயே கலந்தது.
அதுவும் சரிதான், கரெக்டாக தான் பேசுறீங்க மேடம்.
அப்புறம் இல்லாமையா?
அப்புறம் பூஜாமா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பற்றி டிஸ்கஸ் பண்ணணும்னு நினச்சேன், பேசலாமா?
ஹலோ சார், இது என்ன கேள்வி? உங்கள் லைஃப் பார்ட்னர் நான் தான். என்கிட்ட எதுனாலும் ஷேர் பண்ணலாம், கேட்கலாம், பேசலாம். இப்படிலாம் வந்துட்டு பேசலாமா கேட்கலாமான்ட்டு கொஸ்டின்லாம் கேட்கக்கூடாது. எதுனாலும் சொல்லணும்.
ஆக்சுவலாக அதை பற்றி உன்கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்னு நினச்சிட்டே தான் இருந்தேன். ஆனால் அதுக்கு டைம் கிடைக்கல. உனக்கு தான் தெரியும்ல, நான் சென்னைக்கும் கோயம்புத்தூருக்கும் போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கேன்னு. அதாம்மா, அது இல்லாமல் இந்த டைமில் பேசலாமான்னு எனக்கு ஒரு ஐடியா இல்லை. இருந்தாலும் இந்த டைம் நமக்கு ஒரு பெஸ்ட்டான டைமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதான் சொல்லிடலாமேன்ட்டு.
இங்கே பாரு அருண், உனக்கு என்கிட்ட எப்போ பேசணும்னு தோணுது உடனே என்கிட்ட நேரில் வந்து பேசணும் அப்படிலாம் எதுவும் இல்லை. காலையிலே பேசலாம், அப்படி முடியலையா சேட் கூட பண்ணு, சரியா? உனக்கு நான் எப்போவுமே அவைலபிளாக தான் இருப்பேன். ஏன்னா உன்னோட கால் ஆர் மெசேஜ்க்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். சரி அருண், என்னென்ன சொல்லு.
அது வந்து பூஜாம்மா, எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு ட்ரீம் இருக்குது. என்னென்னா ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. எனக்கு என்னன்னு தெரில, அந்த பிஸ்னஸ் மேலே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
அருண் ரியலி? இது நல்ல ஐடியா தான். ஆனால் என்ன மாதிரி ரெஸ்டாரண்ட்னு யோசிச்சு வச்சிருக்க?
அதான் பூஜாம்மா எனக்கு ப்ராப்ளமே. ஏன்னா ரெஸ்டாரண்ட் இப்போலாம் ரொம்ப நிறையா ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் நம்ம ரன் பண்ணணும்னா ஒரு நார்மலாக இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக தெரியணும். நம்ம ரெஸ்டாரண்ட் வந்தால் இதுதான் ஸ்பெஷல், இதுதான் யூனிக் அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட்டாக தெரியணும். ஸோ நார்மல் ரெஸ்டாரண்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு நான் யோசிக்கிறேன். அதான் எப்படி பண்ணணும்னு எனக்கு ஐடியா இல்லை. அதான் உன்கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாமேன்ட்டு கேட்குறேன்.
<laughs> அவ்வளோதானே? அப்போ நம்ம வேற மாதிரி யோசிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு சொல்லு, உனக்கு என்ன ஃபுட்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்?
நமக்கு எப்பவுமே சிம்பிள் ஃபுட், நம்ம சவுத் இந்தியன் ஃபுட்டு தான். ஏன்னா நம்ம வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கணும், ஆனால் சாப்பிட்டதுக்கு அப்புறம் மனசு நிம்மதி வரணும். அதுதான் எனக்கு வேணும்.
அருண், நான் ஐடியா கொடுக்க தேவையில்லை, ஏன்னா நீ தான் சொல்லிட்டியே.
நானா? நான் என்ன சொன்னேன் அப்படி?
அதான் ஹோம் ஸ்டைல் ஃபுட் உனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொன்னியே. அப்போ நம்ம ஹோம் ஸ்டைல் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணிடலாமா? ஏன்னா இப்போ சிட்டியில் இருக்க பீப்புள்ஸ்க்கு ஹோம்மேட் ஃபுட்ஸ் வந்துட்டு ரொம்ப ரொம்ப மிஸ் ஆகுதுல்ல. அது இல்லாமல் ஒர்க்கிங் பீப்புள்ஸ், அப்புறம் ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணுற பசங்க, அவங்களுக்குலாம் அந்த ஹோம் ஸ்டைல் ஃபுட்ஸ் கொடுத்தோன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. நீ சொன்ன மாதிரி வீட்டு சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்கும், மனசுக்கு ஒரு நிம்மதியாகவும் இருக்கும். ஸோ அதனால் நம்ம இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணலாம். ஓகேவா? Home style restaurant. Okay?
ஏய், செம idea D.
Exactly Arun. Menu ரொம்ப பெருசாக இருக்க வேணாம். டெய்லி வந்துட்டு ஒரு 5 to 6 item போதும். ஆனால் டேஸ்ட் வந்து ஸ்டார்டிங்கில் நம்ம என்ன டேஸ்ட் பண்ணுறோமோ அதுதான் எண்ட் ஆஃப் டே வரைக்கும் சேம் அதே மாதிரி டேஸ்ட் தான் இருக்கணும். ஏன்னா அதுதான் வந்து நம்ம சக்ஸஸோட கீ. ஓகேவா?
அப்புறம் ஆம்பியன்ஸ் பெரிய ஹோட்டல் மாதிரி வேணுமா?
இல்லை இல்லை அருண், ஸ்மால் பிளேஸ் போதும். ஆனால் க்ளீனாக இருக்கணும். வார்ம் லைட்ஸோட நம்ம வீட்டோட டைனிங் ரூம் எப்படி இருக்கும், ஸோ அந்த ஃபீல் கொடுக்கணும். அது இல்லாமல் நம்ம வர கஸ்டமர் எல்லாருமே அம்மாவோட சாப்பாடு சாப்பிட்டா எப்படி ஒரு மன நிம்மதி கிடைக்கும், அது மாதிரி நம்ம இடத்துல சாப்பிட்டா அந்த ஃபீல் வர மாதிரி நம்ம எப்போவுமே கண்டிப்பாக சேம் டேஸ்ட்டோட மன நிம்மதியோட அவங்களுக்கு சாப்பிட்டு போகிற மாதிரி அந்த ஃபீல் வந்து நம்ம எப்போவுமே கொடுக்கணும். ஸோ அதுதான் நம்ம சக்ஸஸோட கீயாக எப்போவுமே இருக்கணும். ஓகேவா அருண்?
பூஜாமா, நீ என்னை விட சின்ன பொண்ணாக இருந்தாலும் ரொம்ப மெச்சூர்டாக பிஸ்னஸ் ஐடியா கொடுத்துட்டடி. நான் கூட இப்படி யோசிச்சு கூட பார்க்கல. நீ அவ்வளோ அழகா எனக்கு புரிகிற மாதிரி எல்லாமே அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கடி. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
கண்டிப்பாக அருண், இப்போ நீ பண்ண போகிற ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் மட்டும் இல்லை, அடுத்தடுத்து நீ பண்ண போகிற எந்த பிஸ்னஸ்லேயும் உனக்கு எப்போவுமே பக்கத்துணையாக நான் இருப்பேன் அருண்.
அப்புறம் பூஜாமா, ப்ரைஸிங்லாம் எப்படி வைக்கலாம்? ஹையாக வச்சா ப்ராஃபிட் வருமா, இல்லை லோவாக வச்சா ப்ராஃபிட் வருமா, எப்படி?
இங்கே பாரு அருண், ஹையாகவும் வேண்டாம் லோவாகவும் வேண்டாம், ஃபேர் ப்ரைஸ் ஓகேவா? ஏன்னா மிடில் கிளாஸ் பீப்புளுக்கும் அஃபோர்ட் பண்ணுற மாதிரி நம்ம ஃபுட்டு கொடுக்கணும். அது இல்லாமல் அவங்க டெய்லி இங்கே வந்து சாப்பிடணுன்னு ஒரு ஃபீல் வரணும். ஒன்ஸ் நம்ம ப்ராஃபிட்டாக அச்சீவ் பண்ணிட்டோன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், ஓகேவா?
ம், ஓகே மேடம். அப்புறம் டெலிவரி ஆட் பண்ணலாமா?
டெஃபினெட்லி அருண், ஸ்விக்கி ஜொமேட்டோவில் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆனால் டைனிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு ஸ்பெஷலாக இருக்கணும்ல. ஸோ பேக்கிங்கில் கூட நம்ம லவ் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக தெரியணும், ஓகேவா?
அப்படின்னா பேக்கிங்கில் made with love by Arun and பூஜான்னு போடலாமா?
ஆ, அதெல்லாம் ஓப்பனிங் அப்புறம் பார்க்கலாம். ஆனால் பிராண்ட் நேம் மட்டும் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கணும், ஓகேவா?
அப்படின்னா உன்னோட நேம் இன்க்ளூட் பண்ணலாமா?
அருண், உன்னோட ட்ரீமில் நான் இருந்தால் போதும், சரியா? பேர்லாம் செகண்டரி தான்.
சீரியஸ்லி பூஜாமா, நீ மட்டும் என் கூட எப்பவும் இருந்தா ஒன்று என்ன 100 ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண வேண்டி.
ரெஸ்டாரண்ட் மட்டும் இல்லை, இன்னும் நிறையா பிஸ்னஸ் ஐடியா இருக்குது. ஒன்று ஒன்றா நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், ஓகேவா? எப்பவும் உன் கூட உன்னோட பேக் போனால் எப்போவுமே இருப்பேன் அருண்.
லவ் you பூஜாமா.
Love you Arun.
ஏய், ஒன்னே ஒன்று தானே கேட்குறேன், கொடுக்கறதுக்கு என்ன வேணும்? கொடு. இப்போ கொடுக்குறேன், இல்லை நான் கொடுக்கட்டா? நில்லு நில்லு மீனும். ஹே, இங்க பாரு, நான் சொன்ன மாதிரியே நடந்துச்சு.
ஐயோ ஐயோ பகவானே, என்னடா சரவணா நடுராத்துல தனியாக சிரிச்சிட்டு இருக்க? காத்து கருப்பு ஏதோ அண்டிருச்சோ? இல்லாட்டி என் பையனுக்கு ஏதாவது பிடிச்சிருச்சா? என்னது இது, இவ்வளோ நேரம் சிரிச்சிட்டு இருந்தான், இப்போ தூங்குறான். தூக்கத்தில் எதுவும் சிரிக்கிறானோ? ஐயையோ, என்னாச்சுன்னு தெரியலையே. பால் கேட்டான், எடுத்துட்டு வர்றதுக்குள்ள இப்படி நடந்துட்டுருக்கு. ஐயையோ, என்னாச்சு இவனுக்கு? போய் பார்க்கலாம். சாமி சரவணா, சரவணா.
அட பகவானே, என்ன என் புள்ள தான் போக்கில் சிரிச்சிட்டு இருக்கான், என்னாச்சுன்னு தெரியலையே.
யார் என்ன அடிச்சது?
ஏய், நான் தான்டா அடிச்சேன். என்னடா அடிச்சு உனக்கு? பைத்தியம் மாதிரி சிரிச்சிட்டு இருக்க தூக்கத்தில்.
என்னது, நான் சிரிச்சேனா? நான்லாம் ஒன்றும் பண்ணலையே.
அப்புறம் நான் என்ன பைத்தியமா தானா சிரிச்சிட்டு இருக்கிறதுக்கு? ஏண்டா இவ்வளோ நேரம் உன் பக்கத்தில் நான் தான் நின்றுட்டு இருக்கேன், 10 நிமிஷம் மேலே சிரிச்சிட்டே இருக்க.
அப்படியா? எனக்கு ஒன்றும் தெரியலையேம்மா, தூங்குன மாதிரி தான் இருந்துச்சு.
சாமி, உன் கனவுல எதுவும் பெரிய காமெடி எதுவும் நடந்துச்சோ, அதான் சிரிச்சிட்டே இருந்த?
தெரியலம்மா, ஆனால் அடிச்சுட்டு பாத்தியா?
சாரி சாமி, நீ மாதிரி கிறுக்கு மாதிரி சிரிச்சிட்டே இருந்த, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அதான் ஒரு அடியை விட்டேன். பாத்தியா, அடியை விட்டேன்னா நீ பாரு எந்திரிச்சு உக்காந்துட்ட.
வலிக்குதுமா.
சாரி சாமி.
சரிம்மா, வந்து உட்காரு.
சாமி, உனக்கு ஒன்றும் இல்லையே?
என்னம்மா, நல்லா தாம்மா இருக்கேன்.
அப்போ என்ன சிரிப்புது? பல்லு தெரிகிற அளவுக்கு சிரிச்சிட்டு இருந்த, என்ன நினைக்கிறது?
ஒன்றும் இல்லைம்மா, ஒரு நல்ல ட்ரீம்.
ட்ரீமா? இந்த வயசுலலாம் வர ட்ரீம் எல்லாம் சாதம் சாம்பார் பற்றி இல்லைன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்டா.
அம்மா, உங்ககிட்ட ரொம்ப நாளாக ஒரு விஷயம் பேசணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஃப்ரீ தானே, பேசலாமா?
உன் மனசில் இருக்கிறத அம்மா கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்லுவ? சொல்லுடா.
அம்மா, எனக்கு ஒரு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குமா.
அப்புறம்?
அம்மா, அவளை உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். கஷ்டப்படுற ஃபேமிலி தான். நம்ம வீட்டில் மெய்டாக ஒர்க் பண்ணுறாங்களா சிவகாமி ஆண்டி, அவங்களோட பொண்ணு மீனாட்சி தாம்மா. அம்மா, நீங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு வேணும்னு இல்லைடா, உனக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணு, நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகிற பொண்ணு, அது போதும் எனக்கு.
ஆமாம், அப்போ நீங்கள் என்னோட லவ்க்கு அகைன்ஸ்ட் இல்லை, அப்படி தானே?
டேய் சரவணா, நீ அந்த பிள்ளைய விரும்புறது எனக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே தெரியும்டா. ஏன்னா அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வந்ததுலேருந்து உன்னோட ஆட்டிடியூட் எல்லாமே மாறிடுச்சு. அது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். மீனாட்சியும் நம்ம வீட்டுக்கு மருமகளாக வந்தால் அது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான்டா. அந்த பொண்ணை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் வந்துட்டு ரொம்ப வசதியான பொண்ணு தான் நம்ம வீட்டுக்கு வரணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நம்ம குடும்பத்தையும் சரி உன்னையும் சரி நல்லா புரிஞ்சுக்கிட்ட பொண்ணு தான் நம்ம வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு நான் எப்போவோ நினச்சிட்டு இருப்பேன். அதே மாதிரி தான் மீனாட்சியும் கிடச்சிருக்கா. எனக்கு உன்னோட லவ்வில் எந்த வித பிரச்சனையுமே இல்லைடா. அந்த பொண்ணு ஐபிஎஸ்க்கு வேற படிச்சுட்டு இருக்கா. சீக்கிரமாகவே அவளுக்கு இருக்கிற டேலண்ட்டில் ஐபிஎஸ் ஆகிடுவா. என்னோட மருமக ஐபிஎஸ்னா அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தானடா. ஆனால் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு சங்கட்டம் என்னென்னா,
ஆமாம், நீங்கள் எதை பற்றி சொல்ல வரீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஏன்னா அப்பாவும் சரி அப்பத்தாவும் சரி என்னோட லவ்வுக்கு அகென்ஸ்டாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க எப்பவும் மணி மைண்டடாக மட்டும்தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த லவ்வெல்லாம் புரியவே புரியாதும்மா. அதனால் எதுக்கும் நம்ம சொல்கிற விதத்துக்கு என்னோட லவ்வை நான் அவங்கக்கிட்ட சொல்லி பார்க்குறேன். ஓகேன்னு சொல்லிட்டாங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. சப்போஸ் அவங்க அகென்ஸ்டாக இருந்தாங்கன்னா எனக்கு வேறு வழி இல்லைம்மா. நான் இந்த வீட்டை விட்டு போகிறது தான் எனக்கு பெஸ்ட்டாக தோணுது.
என்னப்பா சரவணா இப்படி பேசிட்டு இருக்க? இந்த அம்மா இருக்கிற வரைக்கும் உன் மனசு உடையிற அளவுக்கு நான் விட மாட்டேன்டா. உன் லவ் உண்மையாக இருந்தா கண்டிப்பாக ஒரு நாள் அப்பாவுக்கும் பாட்டிக்கும் உன்னோட லவ் புரிஞ்சுப்பாங்கடா.
ஆமாம், எனக்கு நீங்கள் கூட இருந்தால் போதுமா.
நீ எதுவும் கவலைப்படாத சாமி, சரியா? இந்த அம்மா உன் கூட எப்போவுமே நான் இருப்பேன். அதனால மனசை போட்டு இது குழப்பிக்காம நிம்மதியாக தூங்கு. அப்போ தான் உன்னோட ஐபிஎஸ் மேடம் ட்ரீமில் வருவாங்க, சரியா? டூயட் பாடு.
அம்மா, என்ன நீயும் கலாய்க்கிறியா?
<laughs> சரிடா, தூங்கு.
ம், சரிம்மா.
சார், ஹக் பண்ணால் மட்டும் போதாது, ஏதாச்சும் பேசணுங்க. என்ன பேசவே மாட்டீங்க, அமைதியாக இருக்கீங்க, என்னாச்சு?
இந்த இடம் எவ்வளோ அமைதியாக இருக்கு பாரு. ஆனால் என் மனசு மட்டும் ஒரு மாதிரி படபடன்னு இருக்குடி.
உன் மனசு மட்டும் ஒரு மாதிரி படபடன்னு இருக்குன்னா அதுக்கு ரீசன் நம்ம ஃப்யூச்சரை பற்றி ஏதாச்சும் யோசிக்கிற, அப்படிதானே?
ஆமாம் கனிமா, கரெக்டாக சொல்லிட்டேன். அங்கிள் ஆண்டி நம்ம லவ்வுக்கு ஓகே சொல்லிட்டாங்கன்னு சொன்ன அந்த நாள்ல இருந்து ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் அதே சமயம் கொஞ்சம் பயமாகவும் இருக்கு.
பயமா? எதுக்கு சிவா?
உன்னோட ஃபேமிலியில் அங்கிள் ஆண்டி தவிர மற்ற உன்னோட ரிலேஷன் எல்லாருமே எனக்கு ஓகே சொல்லணும்ல, என்னை ஏற்றுப்பாங்களான்னு தெரியல. அது இல்லாமல் என்னோட ஃபேமிலியை பற்றி தான் உனக்கு நல்லா தெரியுமே. வசதி இல்லை, ஸ்டேட்டஸ் இல்லை. அதான் அவங்களுக்கு நான் பிடிச்ச மாதிரி இருப்பேனோ அப்படின்னு நினைக்கும் போதே ஒரு மாதிரி தோணுதுடி.
சிவா, நம்ம வாழ்க்கையில் முக்கியமான வசதினா என்னன்னு தெரியுமா? பணம் இல்லை, பேர் இல்லை, நம்பிக்கை தான்.
நம்பிக்கை இருந்தாலும் உன்னோட ரிலேட்டிவ்ஸ், உன்னோட அம்மா அப்பா ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் கேள்வி கேட்க மாட்டாங்களா? இந்த பையன் உனக்கு சரியான்னு உன்னை கேட்பாங்கல்ல?
ஆ, கண்டிப்பாக கேட்பாங்க. ஆனால் கேள்வி கேட்குறதானே இந்த உலகமே. ஆனால் அவங்க கேள்விக்கெலாம் பதில் வந்துட்டு என்னன்னு தெரியுமா? அது நீ தான்.
நானா?
ஆமாம், நீ என் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் நான் எப்படி மாறி இருக்கேன்னு அவங்க பார்த்தா போதும், சரியா? என்ன புரிஞ்சுக்கிட்ட பையன், என்னை விட்டு கொடுக்காத பையன் கிடைச்சிருக்க. அதை நினச்சி அவங்க தான் பொறாமப்படணும்.
கனிமா, யார் என்ன சொன்னாலும் கஷ்டம் வந்தாலும் நீ என்னை விட்டு போகாமல் இருப்பல்ல?
சிவா, யார் என்ன சொன்னாலும் என் வாழ்க்கையிலும் சரி நம்ம வாழ்க்கையிலும் சரி எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நான் உன்னை விட்டு ஒரு நாளும் போக மாட்டேன்.
நீ தாண்டி என்னோட ஸ்ட்ரென்த்தே. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து எதிர்க்கலாம். ஒரு பெரிய வீடு நம்ம கிட்ட இல்லாட்டியும் நம்ம கிட்ட பெரிய மனசு இருக்குடி, அதுவே போதும்.
உன் கூட இருந்தா சின்ன வீடு கூட சொர்க்கம்தான், சரியா?
இதாண்டி எனக்கு வேணும். இந்த உலகம் என்ன வேணாலும் பேசிட்டு போகட்டும், உனக்கு நான், எனக்கு நீ எப்பவும் இருப்போண்டி.
பேபி, ஒரு டவுட் கேட்கட்டா?
நைட் நேரத்தில் மேடம்க்கு என்ன டவுட்டா? எதுவும் கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு அந்த மாதிரி எதுவும் டவுட் இருக்கா?
சே போங்க, எப்போ பார்த்தாலும் சாருக்கு ரொமான்டிக் மூடு தான்.
ஏண்டி, மார்கழி மாசம்டி, எவ்வளோ குளிர் தெரியுமா? அந்த குளிர் டைமில் இந்த நிலா வெளிச்சத்தில் அப்படியேன்னு தேவதை மாதிரி ஒரு பொண்டாட்டி பக்கத்தில் நிற்கும்போது எவனுக்குடி ரொமான்டிக் மூடு வராது?
ஹலோ, நான் டவுட் கேட்டேன், கேட்கட்டா?
சரி கேளு, என்னவா மேடம்க்கு டவுட்டு?
அதுவா, நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். என்னென்னா, நம்ம நார்மலாக பேசுகிறத விட இந்த நைட் டைமில் நம்ம பண்ணுற கான்வர்சேஷன் வந்துட்டு ரொம்ப ஹானஸ்ட்டாக இருக்குமா, அப்படியா?
மேபி இருக்கலாம். ஏன்னா நைட் டைமில் நம்ம பிரெயின் வந்துட்டு ஸ்லீப்பிங் மோடு போயிடும். நம்ம ஹார்ட் எப்போவுமே ஆன்லைன் மோடுக்கு வரும்ல, அதனால கூட நம்ம பேசுறது எல்லாமே ஹானஸ்டாக இருக்கலாம்.
ஆஹா, அப்போ நீங்கள் ஹார்ட் மோட்லையா பேசுகிறீங்க?
இல்லையா பின்ன? என்னோட பிரெயின் தூங்குதோ இல்லையோ, ஆனால் என்னோட ஹார்ட் எப்பவுமே உனக்காக ஆன்லைன்லேயே தாண்டி இருக்கும்.
அப்போது எனக்காக உங்களோட ஹார்ட் எப்பவுமே ஆன்லைனில் இருக்கும், அப்படி தானே?
என்னடி இப்படி கேட்குற? எப்பவுமே என்னோட ஹார்ட்டு உனக்கு மட்டும் தானே அவைலபிள்.
இருந்தால் நல்லா தான் இருக்கும்.
என்னடி டவுட் உனக்கு? வேணும்னா என்னோட ஹார்ட்டை இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிட்டா?
அப்படியா? உங்களால் முடியுமா?
சரி, கண்ணை மூடுங்க மேடம்.
எதுக்கு, எதுவும் பிளான் பண்ணிட்டீங்களோ? நைட் டைம் வேற, யாரும் பக்கத்தில் இல்லை, கொன்றுவேன். அதெல்லாம் என்னால் முடியாது.
வேற ஒருத்தி நம்ம அமைதியாக இருந்தாலும் நம்ம உசுப்பேத்தி விட்டுறதுக்கே வெறுப்பா போல இருக்குது. ஏய், நான் சொல்றது கேளு, கண்ணை மூடு. நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, வேற ஒரு சர்ப்ரைஸ். கண்ணை மூடு.
உங்களை நம்பி தான் கண்ணை மூடுறேன். ஏதாச்சும் தப்பாக பண்ணீங்க அவ்வளோதான்.
டிங், இப்போ கண்ணை மூடுறியா இல்லையா? கண்ணை திறக்கலாம் மேடம்.
திறக்கலாமா? ஓகே. பேபி, என்னது?
என்ன தெரியுது மேடம்க்கு? டிஷர்ட்டை கழட்டிட்டு நின்றுட்டு இருக்கேன், நல்லா பாரு.
டி கூசுதுடி.
பேபி, எதுக்கு பச்சை குத்திருக்கீங்க? அதுவும் என் பேர். வலிக்கலையா உங்களுக்கு?
<laughs> ஏய், இது வலியே இல்லடி. இதை செய்யும்போது ஒவ்வொரு ஊசி முனையும் உன் பேரை என் தோல் எழுதும்போது நீ என் உயிருக்குள்ள போகிற மாதிரி ஒரு உணர்வுடி. இனி நான் செத்தாலும் இந்த மண்ணுக்கு உன் பேரோட தான் போவேன்.
பைத்தியமா பேபி உங்களுக்கு? நீங்கள் லவ் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம். அதுக்கு போய் நீங்கள் எதுக்கு ரத்தம் வர்ற வரைக்கும் கஷ்டப்பட்டு இப்படி என்னோட பேரை பச்சை குத்தணும்? எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கு எப்படி வலிச்சிருக்கும்?
ஹார்த்திமா, ஒன்று புரிஞ்சுக்கோ. எனக்கு வந்துட்டு இந்த love you, hug you, kiss you சொல்கிற அந்த வேர்ட்ஸ் எல்லாம் ஜஸ்ட் காற்றுல போகிறது தானே. ஆனால் இது வந்துட்டு என்னோட வாழ்நாள் முழுக்க என்னோடவே தானே இருக்கும். என் இதயம் துடிக்கும் போதெல்லாம் உன் பேர் அங்கே துடிக்கணும்னு ஆசைப்பட்டேன். இப்போ பாரு, என்னோட ஹார்ட் பீட் உன் பேரை தான் சொல்லுது. ஏண்டி கிச்சு கிச்சு மூட்டாதடி.
நிஜமாவே கிறுக்கந்தான் நீங்கள். ஆனால் இந்த உலகத்தில் எந்த பொண்ணுக்கும் கிடைக்காத ஒரு பொக்கிஷம் எனக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் மற்றவங்க மனசில் காதில் வச்சுருப்பாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் உடம்பே எனக்கு காணிக்கையாக கொடுத்துட்டீங்க. இனிமேல் இந்த ஆர்த்தி உங்களோட சரிபாதியாக எப்போவுமே இருப்பேன்.
டி, இதை நீ சொல்லி தான் எனக்கு தெரியுமா? நீ என்னோட சரி பாதிடி எப்பவுமே, சரியா? அது இல்லாம என்னோட ஹார்ட்டு உனக்கு தானே. அப்போ அந்த இடத்துல உன் பேர் இருக்கணும் தானே?
பேபி, ரொம்ப வலிக்குதா?
ம், ரொம்ப வலிக்கல, லைட்டாக வலிக்குது. இருந்தாலும் அங்கே ஒரு கிஸ் கொடுத்தனா நல்லா இருக்கும்.
ஒன்றும் இல்லை, 100 தருவேன்.
என்னடி சப்பு சப்புன்னு கொடுத்துட்டு இருக்க? நல்லா கூசுதுடி.
என்ன பண்ணலாம்?
என்ன வேணாலும் பண்ணலாம், நான் ரெடி தான்.
போங்க.
நான் தானே வந்தேன் உனக்காக, சிரிக்கின்றேன் ரசிக்கின்றேன்.